Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் 24ஆம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் பண தாகத்திற்கு முடிவே இல்லையா என ஜெகன்மோகன் ரெட்டிக்கு தெலுங்கு தேச கட்சி கேள்வி. மக்கள் பணத்தை திருடி 500 கோடிக்கு அரண்மனை கட்டியுள்ளீர்கள், இதில் 25,000 ஏழைகளுக்கு வீடு கட்டி தரலாம் எனவும் எதிர்க்கட்சிகள் விமர்சனம். பொதுத்துறை வங்கியான கனரா வங்கியின் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தை முடக்கிய ஹேக்கர்கள். வங்கியின் எக்ஸ் பக்க யூசர் நேமை ஹேக்கர்கள் மாற்றிவிட்ட நிலையில் தற்போது தீவிர விசாரணை நடந்து வருகிறது. டெல்லிக்கு தண்ணீர் கொடுக்காமல் அணையின் அனைத்து மதகுகளையும் ஹரியானா அரசு மூடியுள்ளது. காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆம் ஆத்மி கட்சி அமைச்சர் அதிஷி குற்றச்சாட்டு. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஜாமீன் மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் ரத்து செய்த விவகாரம். ஜாமீன் ரத்து உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் இன்று மனு தாக்கல் செய்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். மருமகன் ஆகாஷ் ஆனந்தை மீண்டும் தனது அரசியல் வாரிசாக அறிவித்தார் மாயாவதி. கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளராகவும் அவர் அறிவிப்பு. சீனா போரை தொடங்கினால் நிச்சயம் பதிலடி கொடுப்போம் என பிலிப்பைன்ஸ் அதிபர் மார்க்கோஸ் எச்சரிக்கை. சக்தி வாய்ந்த குறுங்கோள் ஒன்று பூமியை 72% தாக்கக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது என நாசா தற்போது அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்தது. இதற்கான இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு 5G சேவை வழங்கப்படும் என BSNL Tamil Nadu வட்ட தலைமை பொது மேலாளர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு ஊழியர்கள் தாமதமாக அலுவலகம் வந்தால் அரை நாள் விடுப்பாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என மத்திய அரசு எச்சரிக்கை. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கை CBI வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று கரூர் வரை மட்டுமே சேலம் மயிலாடுதுறை இடையேயான ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. திண்டிவனம் கோவிந்தசாமி அரசு கலைக்கல்லூரியில் இன்று முதல் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு நடைபெற இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. 10ஆம் வகுப்பிற்கான துணைத் தேர்வு ஹால் டிக்கெட் இன்று வெளியிடப்பட உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் திறன் குறைந்தவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி வழங்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. பரபரப்பான அரசியல் சூழலில் இன்று கூடுகிறது 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர். ஜூலை 3ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த கூட்டத்தில் டெல்லியில் தண்ணீர் பஞ்சம், நீட் முறைகேடு உள்ளிட்டவற்றை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டம். இன்று கூடும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் புதிய எம்பிக்கள் பதவியேற்கின்றனர். இடைக்கால சபாநாயகர் பத்ருபதி பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாள் விடுமுறைக்கு பிறகு மீண்டும் கூடுகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை. உயர்கல்வித்துறை, வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை உள்ளிட்ட துறைகளின் மானிய கோரிக்கை இன்று விவாதம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இளநிலை நீட் தேர்வு முறைகேடு செய்ததாக 63 மாணவர்கள் தகுதி நீக்கம். தேசிய தேர்வு முகமையான NTA அதிரடி உத்தரவு.
கூடுதல் மதிப்பெண் வழங்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி மீண்டும் நடத்தப்பட்ட நீட் தேர்வு. 1563 பேரில் 713 பேர் மட்டுமே நீட் தேர்வு எழுதியதாகவும் எஞ்சிய 750 பேர் நீட் தேர்வு எழுதவில்லை எனவும் NTA அறிவிப்பு. பீகாரில் நீட் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்ட தேர்வர்கள் ஒவ்வொருவரிடமும் 30 லட்சம் முதல் 40 லட்சம் வரை லஞ்ச வேட்டை கைதானவர்களிடம் நடத்திய விசாரணையில் தற்போது தெரிய வந்துள்ளது. கல்வராயன் மலையில் சாராய வேட்டைக்கு சென்ற பட்டாலியன் போலீசார் 7 பேர் மாயமாகிவிட்டதாக வெளியான செய்தி. காவல்துறையினர் மாயமாகவில்லை, அனைவரும் இருப்பிடம் திரும்பிவிட்டதாக மாவட்ட SP விளக்கம். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்களுக்கு கண்டனம் தெரிவித்து அதிமுக சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் போராட்டம். கள்ளக்குறிச்சியில் EPS, சென்னையில் ஜெயக்குமார், கோவையில் SP Velumani, மதுரையில் செல்லூர் ராஜு பங்கேற்பு. சென்னை புது வண்ணாரப்பேட்டையில் 3 மணி நேரம் கண்களை கட்டிக்கொண்டு ஒரே இடத்தில் சிலம்பம் சுற்றிய மாணவர்கள் உலக சாதனை. திண்டுக்கல்லில் கட்டிட பொறியாளரின் வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளை. 70 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1 லட்சம் ரொக்கத்தை கொள்ளையடித்துச் சென்றவர்களை பிடிக்க காவல்துறை தீவிரம். எல்லையற்ற அன்பையும் நிபந்தனையற்ற பாசத்தையும் நீங்கள் என்னிடத்தில் காட்டி வருகிறீர்கள். வயநாடு தொகுதி மக்களுக்கு ராகுல் காந்தி நெகிழ்ச்சி கடிதம். பிரியங்கா காந்திக்கு MP வாய்ப்பு வழங்கினால் உங்களுக்காக சிறப்பாக செயல்படுவார் என்றும் ராகுல் காந்தி உறுதி. மக்களவை இடைக்கால உதவி சபாநாயகர் பொறுப்பை நிராகரித்த இந்திய கூட்டணி. நாடாளுமன்ற விவகாரத்துறை இந்திய கூட்டணி கட்சிகள் முறைப்படி கடிதம். சத்தீஸ்கர் நக்சலைட் தீவிரவாதிகள் புதைத்து வைத்திருந்த ETI வகை வெடிகுண்டு வெடித்து 2 CRPF வீரர்கள் வீரமரணம். சுற்றியுள்ள மாவட்டத்தில் பாதுகாப்பு படை வீரர்கள் தொடர்ந்து தீவிர தேடுதல் வேட்டை. சூப்பர் 8 சுற்றில் அமெரிக்காவை ஊதித்தள்ளிய இங்கிலாந்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி. 38 பந்துகளில் 7 சிக்ஸர் 6 பவுண்டரியுடன் 73 ரன்கள் விளாசிய ஜோஸ் பட்லர். இன்றைய சூப்பர் 8 சுற்றில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் பல பரீட்சை. அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்யும் முனைப்பில் இந்திய அணி தீவிரம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியிலும் இந்திய மகளிர் அணி அபார வெற்றி. ஒருநாள் தொடரை 3-0 என்ற கணக்கை முழுமையாக கைப்பற்றி அசத்தல். T20 உலகக்கோப்பை போட்டியில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூப்பர் 8 ஆட்டத்தில் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகள் மோதி விளையாடிக் கொண்டிருக்கிறது. முதலில் பேட் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி 135 ரன்களுக்கு 8 விக்கெட்டை இழந்து 20 ஓவர் முடிந்தது. 136 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தற்போது சவுத் ஆப்பிரிக்கா அணி விளையாடி வருகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 680 குறைந்து 53,560க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை 1 கிராம் 96 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.